Kulasekarapattinam இஸ்ரோவின் rocket ஏவுதளம் அமைக்கப்பட உள்ள நிலையில் அதற்கு முன்னோட்டமாக இன்று குலசேகரப்பட்டினத்திலிருந்து ரோஹிணி எனும் சிறிய வகை rocket வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து ஏவப்படும் ராக்கெட்டுகள் அனைத்துமே ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து தான் ஏவப்படுகிறது. காரணம், இந்த இடம் பூமத்திய ரேகைக்கு நெருக்கமாக இருக்கிறது. ஆனால் இதைவிட பூமத்திய ரேகைக்கு நெருக்கமாக இருக்கும் ஓர் இடம் இந்தியாவில் இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். அது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் kulasekarapattinam பகுதிதான். இங்கிருந்து ராக்கெட்டுகளை ஏவும் போது அது இலக்கை குறைந்த எரிபொருளை கொண்டு அடைந்துவிடும். எனவே இங்கு இஸ்ரோவின் rocket ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகளை மத்திய அரசு தொடங்கியது. சில மாதங்களுக்கு முன்னர் இதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணியை நூறு சதவிகிதம் முடித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று தமிழ்நாடு வந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி ஏவுதளம் அமைக்க அடிக்கல் நாட்டினார். இதன் தொடர்ச்சியாக இன்று ரோஹிணி என்னும் சிறிய வகை rocket விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வு மையத்தில் தயாரிக்கப்பட்ட R H two hundred sounding rocket என்று பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் குலசேகரப்பட்டினத்தில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த கான்கிரீட் தளத்தின் சிறிய ஏவுதளத்திலிருந்து விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. இந்திய ராக்கெட்டுகளுக்கு முன்னோடியான இந்த R H two hundred sounding காற்றின் திசை வேகத்தை அளவிட பயன்படுத்தப்படும். முன்னதாக மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் kulasekarapattinam இந்திய விண்வெளி ஆய்வு மைய ஏவுதள வளாகத்திலிருந்து உத்தேசமாக இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை காலை ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை அட்ச தீரக ரேகையிலிருந்து ஒரு ரோஹிணி rocket ஏவுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இந்திய விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நேரத்தில் மணப்பாடு கலங்கரை விளக்கத்திற்கும் பெரிய தாழை தூண்டல் பாலத்திற்கும் இடையிலான கடற்கரையிலிருந்து பத்து கடல் மைல் வரை கடலுக்குள் விரிந்து கிடக்கும் பகுதிகள் ஆபத்தான பகுதியாக இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை இரண்டு மணி வரை மீனவர்கள் அல்லது பொதுமக்கள் சிறிய கப்பல்கள், மீன்பிடி படகுகள், மற்ற படகுகள் கட்டுமரம் வழியாக மேற்படி பகுதிகளில் நுழைய வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டிருந்தது. இந்த rocket பூமியிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று பின்னர் வங்கக்கடலில் விழுந்துவிடும்.